எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று சித்திரை மாத வளர்பிறை திருதியை திதி. இது மிக புனிதமான நாள். எல்லா அருளாள பெருமக்களும் குருநாதரையும் இறைவனையும் உணர்வதற்கான ஒரு நாளாக இதை பயன்படுத்தியுள்ளார்கள். இல்லறத்தார் தங்களுடைய பொருளாதார நிலை மற்றும் மன நிறைவுக்காக வேண்டி அதிகாலையில் மஞ்சள், உப்பு இவைகளையெல்லாம் வாங்கி வீட்டில் சேகரித்து கொண்டு, இதெல்லாம் அத்தியாவசிய பொருள். கடல் அமுதுன்னு பேர் உப்புக்கு, மஞ்சள் மங்களமான சின்னம், இவைகளை வாங்கி வைப்பாங்க. மற்றபடி ஞானம் பெற, தேடல் பெற விரும்புகிறவங்க அவரவர்கள் தேடும் இறையை நோக்கி கூவும் பயிற்சியில் ஈடுபடுவதற்கு சரணாகதி பற்றிய தொண்டர்கள் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், நானா தவம் செய்தேன், அது தன்னாலே வந்து வாச்சுது, வேண்டத்தக்கது நீ அதுவும் அறிவோய் நீ, அம்மாதிரியெல்லாம் வேண்டி இருக்கிறாங்க. இந்த புண்ணிய தினத்தில் நாமும் இறைவனை நோக்கி ஒரு மூச்சு விடுவோமே, அந்த பரவலி அனுபவத்தை நோக்கி ஒரு மூச்சு விடுவோமே, தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணாக கொண்டு ஒரு மூச்சு விடுவோமே. நம்மளுடைய நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் நலம் பெற, விவசாய பெருமக்கள் தாங்கள் நினைத்த பலனை பெற நம்ம எல்லாரும் பேரண்ட நாயகனை நோக்கி ஒரு மூச்சு விடுவோம், நமக்காண்டி ஒரு மூச்சு விடுவோம். இந்த அட்சய திருதியை நம் எல்லாருடைய வாழ்விலும் மங்களங்கள் பொங்கித்தர பிரார்த்தனை பண்ணுவோம். ஏதாவது தங்கம் வாங்கணும் அப்படி இப்படின்னு எந்த சாத்திரங்களிலும் சொல்லலை. அதை வாங்கிறதுக்கு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சந்தோஷமா வாங்கலாம், தவறு கிடையாது. ஆனால் இதுதான் வாங்கணும் அப்படின்னு எந்த சாத்திரமும் சொல்லலை. அதை நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். என்ன சொல்லி இருக்குது அப்படின்னா, அட்சய திருதி அன்னைக்கு தான் நம்மளுடைய மணிமேகலை அவ அட்சய பாத்திரம் பெற்றாள், என்றும் வற்றாத ஒரு பாத்திரத்தை பெற்றாள். நிறைய அருளாள பெருமக்கள் அட்சய திருதி அன்னைக்கு அவரவர்கள் பெற்ற அனுபவத்தை திரௌபதை அவள் 14 ஆண்டு அவ 14 ஆண்டு காலம் அவ 12 ஆண்டு காலம் அவ காட்டுக்கு போயிட்டு ஓராண்டு காலம் மறைவாக வாசம் பண்ணிட்டு அஞ்ஞாத வாசம்னு அதுக்கு அவ ஒரு அட்சய பாத்திரம் வச்சிருந்தா. அந்த பாத்திரம் திருதியை திதி அன்னைக்கு ஸ்ரீகிருஷ்ணனால் அருளப்பட்டது. மணிமேகலைக்கு அவளுடைய குலதெய்வம் மணிமேகலாவால் அருளப்பட்டது. இப்படி அட்சய திருதி அன்றைக்கு நாம் இறைவனிடமிருந்து அருளை பெற்றுக்கொள்ளுவோம். அப்படி பெற்றுக்கொண்டு அந்த அருள் அனுபவத்தை நமக்குள்ள தக்க வைத்துக் கொள்வதற்கான நாள் தான் இந்த நாள்.
அந்த இப்போ இயற்கையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்குது. அதில் அருள் தான் பிரதானமாக வைத்துக்கொண்டு நாம் அந்த அருளை பெற்றுக்கொள்ளலாம். குருவை போய் சந்திப்பதற்கு, குருவோடு கலந்துரையாடல் பண்ணுவதற்கு, நல்ல புத்தகங்கள் படிப்பதற்கு இந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நீங்கள் எல்லாரும் எத்தனையோ மந்திரங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. அல்லது நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க அதில் வந்து சரவணபவ மந்திரம் ஒன்று போட்டிருக்கோம், சரவண மாலா மந்திரம்னு ஒன்று போட்டிருக்கிறோம், அப்புறம் வந்து பதஞ்சலி வியாக்கிரபாத மந்திரம் போட்டிருக்கிறோம். ஏன் நீங்கள் இதில் ஒரு மந்திரத்தை கண்ணினுள் சிறுத்தாம்பை உள்வாங்கி கொண்ட நம்ம நாதமுனிகள் எப்படி தங்களுடைய யோக குருவாக, ஞான குருவாக, மோன குருவாக, கருணாகர குருவாக நம்மாழ்வாரை பெற்றாரோ அது மாதிரி நீங்கள் ஏன் அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி 12,000 முறை எழுதியோ அல்லது சொல்லியோ உச்சாடனம் பண்ணி நீங்கள் ஏன் அவங்கள பெறக்கூடாது அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். கட்டாயம் வந்து நம்மளுடைய ஞானபக்தி வைராக்கியத்திற்கு தகுந்தாற்போல் இறைவன் கருணை பண்ணுவான். நீங்கள் எல்லாரும் இந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. திருவருள் கூட்டி வைக்க நானும் கண்ணினோன் சிறுத்தாம்புக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். 11 பாடல் தான் அது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் இந்த மந்திரத்தை இன்றைக்கு சொல்லி நாங்கள் 12,000 முறை இதை சொல்லணும், எனக்கு கருணை பண்ணு அப்படின்னு வேண்டிக்கோங்க. பவ மந்திரத்தையோ சரவண மாலா மந்திரத்தையோ அல்லது பதஞ்சலி வியாக்கிரபாதா மந்திரத்தையோ ஒரு 12,000 முறை நான் சொல்லணும், எனக்கு இறைவன் ஒத்துழைப்பு செய்யணும், இயற்கை ஒத்துழைப்பு செய்யணும், குருநாதருடைய அருள் எனக்கு கிடைக்கணும். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் மருத்துவர்கள், யோகியர், அவர்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர்கள் என்னுடைய உடம்பில் நின்று, உணர்வில் நின்று, உயிரில் நின்று எனக்கு ஞான அனுபவத்தை தரணும், என்னுடைய வினை கழிக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாரும் வேண்டிட்டு அதை சொல்லுங்களேன். திருவுருள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கருணை பண்ணுதுன்னு நீங்கள் அதுக்கப்புறம் பார்ப்பீங்க. அதனால் எல்லாரும் அந்த பதஞ்சலி வியாக்கிரபாத மந்திரத்தையும் அந்த சரவணபவ மந்திரம், சரவணமாலா மந்திரத்தையும் சொல்ல பாருங்க. அது மன ஒருமைப்பாட்டிற்கு ஒரு சாதனமாக அமையும். நாம் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அடைவதற்கு அது சாதன சாத்தியமாக அமையும் என்பதாக இன்றைய அட்சய திருதியை செய்தியை நான் உங்களுக்கு வைக்கிறேன்.